قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي ورزقني منه رزقا حسنا.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நேரத்தில் இந்த இடத்தில் நம்ம எல்லாம் எப்படி ஒன்று சேர்த்தானோ அதே போன்று நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபர்தோஸ் என்னும் சொர்க்கத்திலும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு எனக்கும் உங்களுக்குமான இந்த உபதேசத்தை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல்வேறு விதமான நிஅமத்துகளை வழங்கி இருக்கிறான். அல்லாஹ் இதனை நமக்கு உணர்த்தும் வகையில் ஒரு வசனத்தில் சொல்லுவான், இன் தஅுத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ்வினுடைய அந்த அருள் கொடைகளை நீங்கள் எண்ணி பார்க்க முற்பட்டால் லா துஹ்ஸூஹா, அதை எண்ணி முடித்துவிட முடியாது என்று அல்லாஹ் சொல்லுவான். அவ்வளவு அருள் கொடைகளை நம் மீது அல்லாஹ் வழங்கி இருக்கிறான், வழங்கி கொண்டிருக்கிறான். அந்த எல்லா அருள் கொடைகளையும் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் உட்கார்ந்து பட்டியலிட்டாலும் அதை பட்டியலிட்டு முடித்துவிட முடியாது. அவ்வளவு நிஅமத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். எனக்கும் என் குடும்பத்திற்கும் என்னுடைய சார்ந்த என்னுடைய மக்களுக்கும் எல்லாருக்கும் அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அதிலே மகத்தான ஒரு அருள்கொடை என்ன தெரியுமா? அல்லாஹ் வழங்கி இருக்கிற நிஅமத்திலேயே மிகப்பெரிய ஒரு அருள், மிகப்பெரிய ஒரு நிஅமத் என்று ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அது என்ன தெரியுமா? அதுதான் இஸ்லாம். அல்லாஹ் நம்மை முஸ்லீம் என்று நம்மை சொல்ல வைத்திருக்கிறானே, நம்மை இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு அங்கத்தினராக நம்மை வைத்திருக்கிறானே, அதுதான் மாபெரும் ஒரு அருள். இந்த அருளினுடைய அந்த மகத்துவத்தை உணர வேண்டுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாம் ஒரு முஸ்லீமாக வைத்திருக்கிறான். அதுவும் அவனுடைய பள்ளிவாசலில நம்மை அமர வைத்திருக்கிறான் என்று சொன்னால் இந்த அருள் கொடையினுடைய மகத்துவத்தை கண்ணியத்தை உணர வேண்டும் என்று சொன்னால் சில விஷயங்களை சொல்லலாம். என்ன தெரியுமா? இந்த அருளுக்காகத்தான் பல இறை தூதர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார்கள், இறைவா என்னுடைய தகப்பனுக்கு இதை கொடு என்று கேட்டார்கள். இந்த ஒரு நிஅமத்திற்காகத்தான் அல்லாஹ்விடத்தில் பல இறை தூதர்கள் கேட்டார்கள், இறைவா என் பிள்ளைக்கு இதை கொடு என்று கேட்டார்கள், இறைவா என் மனைவிக்கு இதை கொடு என்று கேட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு அல்லாஹ் தரவில்லை, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் தந்தைக்கு கேட்டார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், எத்தனை இறை தூதர்கள், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய குடும்பத்தினர்கள் கேட்கிறார்கள். இறை தூதர்கள் அல்லாஹுவால் நபியாக ரசூலாக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையை உயர்த்துகிறார்கள், இறைவா என் குடும்பத்திற்கு இதை தரமாட்டியா, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இவர்களுக்கு வழங்க மாட்டியா, இந்த நேர்வழி இவர்களுக்கு கொடுக்க மாட்டியா என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் கொடுக்கல. ஏன்?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாயையும் தந்தையும் சிறிய வயதிலே இழந்த போதிலும் தன் தாயாக தந்தையாக எல்லாமுமாக மக்கத்து மாநகரிலே தன்னை அரவணைத்து பார்த்து வளர்த்த அபூ தாலிப், தன்னுடைய சிறிய தந்தை, எல்லா விதத்திலும் பக்கபலமாக இருந்தவர், கடைசியில மரண தருவாயில் இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கையை பிடிக்கிறாங்க. குல் லா இலாஹ இல்லல்லாஹ், சிறிய தந்தையே, என் தந்தையே, என் தந்தையை பார்த்த எந்த என்ன அர்த்தத்துல சொல்றாங்க? நான் என் தந்தையை பார்த்ததில்லை. அதனுடைய அர்த்தம் அதுதான். அதனுடைய அந்த அந்த இந்த வார்த்தையினுடைய வெளிப்பாடு அதுதான். என் தாய் தந்தையை பார்த்ததில்லை, என்னுடைய தாயாகவும் தந்தையாகவும் உங்களைத்தான் நான் பார்த்தேன். சொல்லுங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒற்றை வார்த்தையை சொல்லுங்கள். உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் நான் பேசுகிறேன், நான் உங்களுக்காக பரிந்து பேசுகிறேன், சொல்லுங்களேன் என்று சொல்லி அழுகிறார்கள். ஆனாலும் அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த. இறை அல்லாஹ் நீ நபியே, நீ நேசிக்கக்கூடிய நீ விரும்பக்கூடியவர்கள் எல்லாம் நேர் வழியில் செலுத்திவிட முடியாது. அவர்கள் எல்லாருக்கும் அல்லாஹ் நேர் வழியை தந்துவிட மாட்டான். வல்லாஹு யஹ்தி மன் யஷா, அல்லாஹ் யாரை நாடுகிறானோ, அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ அவர்களுக்குத்தான் இந்த நேர்வழி கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நாடி இருக்கிறான், நம்மை அல்லாஹ் விரும்பி இருக்கிறான். எத்துணை இறை தூதர்களுடைய குடும்பத்தினருக்கு விரும்பாத, எத்துணை இறை தூதருடைய குடும்பத்திற்கு நாடாத அந்த மாபெரும் அருளை அல்லாஹ் நமக்கு நாடி இருக்கிறான் என்று சொன்னால் நம்ம எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியசாலிகள். அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், பல இறை தூதர்கள் அல்லாஹ்விடத்தில் செய்த பிரார்த்தனை அல்லாஹ் சொல்லி காட்டுகிற பொழுது பல நிஅமத்து அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருப்பான், பல அற்புதங்களை கொடுத்திருப்பான். ஆனாலும் அந்த இறை தூதர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனை என்ன தெரியுமா? இறைவா, எனக்கு பலதரப்பட்ட நிஅமத்துகளை வழங்கி இருக்கிற, அல்லாமனி தஅவீல் அல் அஹாதீஸ், கனவுகளுடைய விளக்கங்களை கற்றுக் கொடுத்திருக்கிற, கத ஆத்தைத்தனி முல்கா, எனக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருக்கிற, ஆனாலும் எனக்கு என்ன தேவை தெரியுமா? தவஃபனி முஸ்லிமன், என்னை முஸ்லீமாக மரணிக்க செய் என்றுதான் கேட்டிருப்பார்கள். அதுதான் வெற்றி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால தான் ஒவ்வொரு உரையுடைய ஆரம்பத்திலும் ஓதுவார்கள், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன் என்கின்ற அந்த வசனத்தை ஓதித்தான் ஆரம்பம் செய்வார்கள். என்ன அர்த்தம்? வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணித்து விடாதீர்கள். வாழுகிற பொழுது எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்திருக்கலாம், ஆனால் மரணிக்கின்ற பொழுது முஸ்லிம்களாக தவிர மரணிச்சிடாதீங்க. அதில் தான் வெற்றி, அதில் தான் உங்களுக்கான வெற்றி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு பெரிய மகத்தான ஒரு நிஅமத்தை நமக்கு வழங்கி இருக்கிறான் என்று சொன்னால் அதை பாதுகாக்க தவறிவிடக் கூடாது.
அதே போன்று இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அருள் எப்படி நேர்வழியோ அதே மாதிரி தான் அந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கை சேதம் என்று சொன்னால் அது எது தெரியுமா? எது தெரியுமா? இதுதான் நேர்வழி என்று தெரிந்ததற்கு பின்னாலும் எவன் ஒருவன் வழிகேட்டிற்கு செல்கிறானோ அதுதான் பெரிய கை சேதம். இதுதான் நேரான வழி, இதுதான் சத்தியத்தின் பாதை, இதுதான் வெற்றிக்கான வழி என்று ஒருவனுக்கு தெளிவாக தெரிந்ததற்கு பின்னாலும் அதிலே அங்கம் வகிக்க வைத்ததற்கு பின்னாலும் ஒருவன் வழிகேட்டிற்கு செல்லுகிறான் என்று சொன்னால் அதுதான் மாபெரும் நஷ்டம், அதுதான் மாபெரும் பெரிய கை சேதம். அப்ப அப்படிப்பட்ட நபர்களில் ஒருவராக நாம் ஆகிவிடக் கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அருள் கொடைகளை பாதுகாக்க தவறிவிடக் கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனால் தான் குர்ஆனிலே பல இடங்களிலே பல நபர்களுடைய வரலாற்று செய்தியை சொல்லி நமக்கு உணர்த்துகிறான். பாருங்க, இவன்லாம் எப்படி வாழ்ந்திருக்கிறான், எப்படி வாழ்ந்தான் இவன்லாம் என்பதை வரலாற்று செய்தியாக படிப்பனையாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான் குர்ஆனிலே. நான்லாம் எப்படிங்க இஸ்லாத்தை விட்டு வெளியில போவேன், நேர்வழியை விட்டு தள்ளிதவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்று பலருக்கும் சந்தேகம் இருக்கும். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஒரு மனிதனுடைய வரலாற்றை நமக்கு சொல்லி உணர்த்துகிறான். ஏழாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி ஐந்து நூற்றி எழுபத்தி ஆறு இந்த இரண்டு வசனங்களில் அல்லாஹ் நமக்கு ஒரு நபருடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எடுத்து படித்து பாருங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், ஏழாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது வசனம், வத்லு அலைஹிம் நபவுன், நபியே ஒரு மனிதனுடைய வரலாற்றை அந்த மக்களுக்கு சொல்லி காட்டுங்கள். யார் அந்த மனிதன்? அத்தைனாஹு ஆயாத்துனா, நம்முடைய அத்தாட்சிகளை இந்த மனிதனுக்கு நாம் கொடுத்திருந்தோம். வலவ் ஷி'னா லரஃபஅனா, அவனை உயர்ந்த இடத்தில் நாம் வைத்திருந்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யார் அந்த மனிதன்? தப்சீர்களில் பதிவு செய்யப்படும் Abdullah ibn Abbas, Abdullah ibn Masud ரலியல்லாஹு அன்ஹுமா போன்ற நபித்தோழர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், இவன் நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதன், பெரிய ஒரு ஆலிம், பெரிய ஒரு அறிஞர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், அவருக்கு நாம் அல்லாஹ் அல்லாஹ் அவனுடைய அத்தாட்சியை கொடுத்திருந்தான். அவருடைய பெயர் வரலாற்றில் பதிவு செய்யப்படும் பல்ஆம் பின் பாஊரா என்று சொல்லப்படும். கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பல்ஆம் பின் பாஊரா என்று சொல்லப்படும் வரலாற்றிலே. அவன் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ் அவருடைய அத்தாட்சியை அவர்களுக்கு வழங்கியிருந்தான். என்ன அத்தாட்சியை கொடுத்திருந்தான்? அல்லாஹிற்கென்று சில பெயர்கள் இருக்கிறது. எத்தனை பெயர் இருக்குது? எத்தனை பெயர்? தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள் இருக்கிறது. இது அல்லாத குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் அல்லாஹுடைய பண்புகள் பெயர்களும் இன்னும் சில இருக்கிறது. ஆனால் இதை தவிர்த்தும் அல்லாஹ்வினுடைய பெயர்கள் சில விஷயங்கள் இருக்கிறது, அது அல்லாஹ்விற்கு மட்டும்தான் தெரியும். அந்த பெயர்களும் அந்த பண்புகளும் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட பெயர்களில் சில பெயரை இந்த பல்ஆமிற்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருந்தான். இஸ்முல் ஆதம் என்று சொல்லுவாங்க, மகத்தான பெயர்கள் அதெல்லாம். அந்த பெயர்களை இந்த பல்ஆமிற்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருந்தான். இதனால் என்ன பிரயோஜனம் என்று சொன்னால், இந்த இஸ்முல் ஆலம் மகத்தான பெயரை சொல்லி அல்லாஹ்வை அவன் அழைத்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் உடனே அதை அங்கீகரிப்பான். அந்த ஊரில் ஏதாவது ஒரு பிரச்சனையா, அந்த ஊர்ல ஏதாவது ஒரு பஞ்சமா, மக்கள் எல்லாம் இந்த பல்ஆமிடத்தில் வருவார்கள், பிரச்சனையை சொல்லுவார்கள், பஞ்சமாக இருக்கிறது, இந்த பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லுவார்கள். பல்ஆம் தனிமையில் சென்று கூடாரத்திற்குள்ளால் சென்று கையை உயர்த்துவார், அந்த மகத்தான பெயரை சொல்லுவார், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார், அல்லாஹ் உடனே அதை அங்கீகரிப்பான். அவ்வளவு ரஃபஅனா, உயர்ந்த இடத்தில் வைத்திருந்தோம். பல்ஆமை அல்லாஹ் சொல்லுகிறான், நாம் உயர்ந்த இடத்தில் அவனை வைத்திருந்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்படிப்பட்ட ஒருவன் வழிதவறி செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அல்லாஹுவின் அல்லாஹ்வினுடைய அருளை, அவனுடைய அத்தாட்சியை பார்த்து அனுபவித்த ஒருவன் வழிதவறி செல்வானா? வாய்ப்பு இருக்கிறதா? நம்ம நினைக்கிறோம் நம்ம வழிகேட்டுக்கு பிறக்க வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? அவன் அதை விட இவன் வழிகேட்டிற்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கா? இருக்கிறதா? இருக்கா இல்லையா? இல்ல அப்படிதான் சொல்லுவோம். அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்க, எந்த அளவிற்கு அல்லாஹ் அவனை உயர்ந்த இடத்தில் வைத்திருந்தான் என்று சொன்னால், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பல்ஆமிடத்தில் வந்து சொல்லுவார்கள், எனக்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லுவாங்க. ஒரு நபி வருவார். அப்படி இருக்கக்கூடிய சூழலில அல்லாஹ் ஒரு கட்டத்தில் வஹி அறிவிக்கிறான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. என்னதான் ஒரு நல்ல மனிதராக இருந்தாலும், அல்லாஹுடைய அத்தாட்சியை பெற்றவராக இருந்தாலும், வஹி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் வரும். காரணம், அவர் தானே நபி. அப்ப நபிக்கு தான் வஹி வரும். வஹி வருகிறது. இந்த பல்ஆமை அருகில் இருக்கக்கூடிய கானூன் தேசத்திற்கு அழைப்பு பணி செய்வதற்காக அனுப்பி வைங்க. அங்க மக்கள் எல்லாம் அசிங்கங்களிலும் ஆபாசங்களிலும் மூழ்கி கிடக்கிறாங்க. அந்த தேசத்திற்கு இந்த பல்ஆமை அனுப்பி வைங்க என்று சொல்லி அல்லாஹ் வஹி அறிவிக்கிறான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பல்ஆமை அந்த தேசத்திற்கு அனுப்பி வைக்கிறாங்க. பல்ஆம் கானூன் தேசத்திற்குள்ளால் வருகிறார். மக்களுடைய நிலைப்பாடுகளை பார்க்கிறார், மோசமாக இருக்கிறது. மக்களை தடுக்கிறார், அந்த விஷயங்களை விட்டும் எச்சரிக்கை செய்கிறார், அழைப்பு பணி செய்கிறார். ஆனால் அந்த மக்கள் எதையும் காது கொடுத்து கேட்கவில்லை. ஒரு கட்டத்தில் மக்கள் எல்லாம் பல்ஆமிடத்தில் சொல்லுகிறார்கள், பல்ஆம், நீங்கள் எவ்வளவு சொன்னாலும் நான் கேட்பதாக இல்லை, நான் கேட்க மாட்டோம், நாங்க திருந்த மாட்டோம், வேணா ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கோங்க, எங்கள்ல உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க, அழகான பெண்கள் வேணுமா, நல்ல பொருளாதாரம் சொத்து சுகம் வேணுமா, என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க, ஆனால் நீங்க எங்களை எதுவும் சொல்லக்கூடாது, எங்களை தடுக்க கூடாது என்ற ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறோம், அக்ரிமெண்ட் போட்டுக்கிறோம் என்ற நிலைப்பாடுக்கு வராங்க. அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபத்தபஅல் ஹவா, அந்த பல்ஆம் இவ்வளவு அருளை கொடுத்திருந்தும் அவன் மனோ இச்சையை பின்பற்ற ஆரம்பித்தான்.
இலல் அர்த், பூமியிலேயே நிரந்தரமாக இருக்கலாம் என்ற ஆசை கொண்டான். வத்தபஅ ஷைத்தான், உடனே ஷைத்தான் அவனை பின்தொடர ஆரம்பித்தான். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த பல்ஆம் யோசிக்கிறான், எவ்வளவு நாள் தான் நம்மளும் துறவியாக வாழ்வது, சற்று இந்த உலகத்தினுடைய இன்பத்தையும் கொஞ்சம் சுவைக்கலாம் என்ற ஆசை இந்த பல்ஆமிற்கு வருகிறது. மனோ இச்சை தூண்டுகிறது. இந்த உலகத்தினுடைய ஆசையை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமே, கபருக்குள்ள போய் உட்கார்றதுக்கு முன்னாடி, கபர்ல போய் படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகத்தினுடைய இன்பங்களை கொஞ்சம் அனுபவிக்கலாமே என்ற ஆசை அவனுக்கு வருகிறது. உடனே அந்த ஒப்பந்தத்திற்கு சரி என்று சொல்லி எந்த அளவிற்கு மோசமான நிலைக்கு செல்கிறான் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் ஒரு பெண்ணோடு வாழ ஆரம்பிக்கிறான். அந்த அளவிற்கு மோசமான நிலைக்கு சென்று விட்டான். அல்லாஹ்வை பொறுத்தவரையில ஒருவர் தவறு செய்கிறான் என்று சொன்னால், நாம் ஒரு தவறு செய்கிறோம் என்று சொன்னால் உடனே அல்லாஹ் பிடிக்க மாட்டான். அல்லாஹ் இரக்க குணம் உள்ளவன். அல்லாஹ் ரஹீம் ரஹ்மான். அல்லாஹ் அல்லாஹ் வந்து இரக்க குணம் உள்ளவன். உடனே தவறுக்காக பிடித்தான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் ஒருவரும் உயிரோடு இருக்க முடியாது, யாரும் தப்பிக்க முடியாது. அல்லாஹ் இரக்கம் உள்ளவன். அதனால தான் அவகாசம் கொடுப்பான், அவகாசம் கொடுத்து கொண்டே இருப்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவனை ஒவ்வொரு நேரத்திலும் சில நேரங்கள்ல உணர்த்துவான், நீ தவறு செய்யற, நம்ம தப்புல இருக்கிறோம் என்பதை அல்லாஹ் உணர்த்தவும் செய்வான். அதற்காக அல்லாஹ் புடும்போக்காக இருக்கிறான் என்று கருதக்கூடாது. அதனால தான் அல்லாஹ் சொல்லுவான், வலா தஹ்சபன் அல்லாஹ் காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிம். அல்லாஹ் இருக்கிறானே, நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை விட்டும் புடும்போக்காக இருக்கிறான் என்று நினைக்காதீர்கள். இன்னமா யுஅখিர், அவன் தாமதப்படுத்துவதெல்லாம் ஒரு நாளைக்காகத்தான். அந்த நாளிலே உங்களை சனஸ்ததிர்ஜுஹு மின் ஹைஸு லா யஅலமூன், அறியாத புறத்திலிருந்து திடீரென்று அல்லாஹ் பிடிப்பான். அப்போ தாமதப்படுத்துவான் அல்லாஹ், பிற்படுத்துவான். எதற்கு? அந்த தவறிலிருந்து மீண்டு வர வேண்டும், நல்ல வழிக்கு திரும்பி வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் உணர்த்தி கொண்டிருப்பான், நமக்கு அவகாசத்தை கொடுத்து கொண்டே இருப்பான். அப்படித்தான் இந்த பல்ஆமிற்கும் அவகாசம் கொடுக்கிறான் அல்லாஹ், உணர்த்துகிறான். எந்த அளவிற்கு என்று சொன்னால் சில அறிவிப்புகளில் வருகிறது, வானவர்கள் கனவில் வந்து சொல்லுவார்கள், பல்ஆம் நீங்கள் செய்வது தவறு, இதற்காக இந்த தேசத்திற்கு வரவில்லை என்று சொல்லி வானவர்கள் வந்து சொல்லுவார்கள். ஆனாலும் பல்ஆம் திருந்துவதாக இல்லை, தொடர்ச்சியாக இருக்கிறான் தவறில்லை. ஒரு கட்டத்தில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் வஹி அறிவித்து விடுகிறான், மூசா எந்த பல்ஆமை எந்த தேசத்திற்கு அனுப்பினோமோ அவனே இன்றைக்கு திருத்தப்பட வேண்டிய இடத்தில் இருக்கிறான், அந்த தேசத்தை அழித்து விடுங்கள், அவர்கள் மீது போர் தொடுத்து செல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் வஹி இறக்குகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க போர் தொடுத்து போயிடுறாங்க. பல்ஆமுடைய அந்த சமுதாய மக்கள் எல்லாம் பல்ஆமிட்ட வராங்க. பல்ஆம், அல்லாஹ் உங்களுக்கு இஸ்முல் ஆலம் மகத்தான பெயர்களை கற்றுக் கொடுத்திருக்கிறான்ல, மூசா நம்ம மீது போர் தொடுத்து வராரு, அவருக்கு எதிராக அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க என்று சொல்றாங்க.
அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதிராக நான் எப்படி துஆ செய்யறது அல்லாஹ் கிட்டேயே என்று சொல்லி இந்த பல்ஆம் சொல்லும் பொழுது அந்த மக்கள் சொல்லுகிறார்கள், உன்னை செய்யல என்று சொன்னால் உன்னை கல்லால் எறிந்து கொலை செய்வேன், நாயை அடிப்பது போல் அடிப்போம் உன்னை. அல்லாஹ் சொல்லுகிறான், மஸலுஹு கமஸலில் கல்ப், நாயை போன்றவனை மாற்றினோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவனுக்கு உதாரணம் நாயாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு கட்டத்தில அந்த பல்ஆம் அப்படியே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொல்லி அப்படியே மலைக்கு மேல ஏறுறான். ஏறி அல்லாஹ்ட்ட துஆ செய்யறான், இறைவா இந்த என்னையும் இந்த சமுதாயத்தையும் அழிச்சிரு, மூசாவை அந்த சமுதாயத்தையும் கண்ணியப்படுத்து என்று வாய் குளறி சொல்லுகிற பொழுது அந்த மக்கள் எல்லாம் இந்த பல்ஆமை கல்லால் எறிந்து கொலை செய்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரண்டு வசனங்களிலே இந்த வரலாற்று செய்தியை சொல்லிவிட்டு சொல்லுகிறான், ஃபக்ஸுசுல் கஸஸ லஅல்லஹும் யதஃபக்கரூன். நபியே, இந்த வரலாற்று செய்தியை இந்த மக்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் படித்து சிந்தித்து படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய அருளை அனுபவித்து படித்த ஒருவன், பார்த்த ஒருவன் ஒருவன் வழிகேட்டிற்கு செல்லுகிறான் என்று சொன்னால், அப்ப அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த நிஅமத்தை, இந்த நேர்வழியை நாம் எவ்வளவு கவனமாக நாம் செலவழித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுதினமும் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், யா முகல்லிபல் குலூப் தப்பித் கல்பி அலா தீனிக், இறைவா என்னுடைய உள்ளத்தை இந்த உன்னுடைய மார்க்கத்தின் பக்கமே நிலைத்திருக்க செய்வாயாக என்று கேட்பார்கள் அல்லாஹ்விடத்தில். காரணம், இந்த உள்ளம் இருக்கிறதே, இன்ன நஃப்ஸல அம்மாரத்தும் பிசு, தீமையைத்தான் ஏவி கொண்டிருக்கும். இந்த நஃப்ஸ் இருக்குதே அது தீமையைத்தான் ஏவும். அந்த நஃப்ஸை நம்பி நம்ம எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது. இந்த நஃப்ஸை நம்பி நம்ம எந்த, அதனால தான் ரசூலுல்லாஹி எப்படி துஆ செய்வாங்க, யா ஹய்யு யா கய்யூம் அஸ்தகைது பிரஹ்மதிக, யா நித்திய ஜீவனே, நிலையானவனே, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். வலா தகில்னி இலா நஃப்ஸி தரஃபத ஐனி, கண் சிமிட்டக்கூடிய அந்த நேரம் கூட இந்த நஃப்ஸை என்கிட்ட கொடுத்துறாத, என் பொறுப்புல கொடுத்துறாத, அதை உன் பொறுப்புல வச்சு நல்லா கவனமா பாதுகாத்துக்கோ என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள் என்று சொன்னா, அப்ப நம்முடைய நஃப்ஸெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கணும். எந்த ஒரு அறிவிப்பிலேயாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நிய பெண்ணோடு தனித்திருந்தார்கள் என்ற செய்தியை பார்க்க முடியுமா? அன அத்காக்கும் பில்லா அன அக்ஷாக்கும் பில்லா என்று சொல்வார்கள். உங்கள் அல்லாஹ்வை நான் தான் அதிகம் பயப்படக்கூடியவன், உங்களை அல்லாஹ்வை நான் தான் அதிகம் அஞ்சக்கூடியவன் என்று சொல்வார்களே, அந்த இறை தூதர் எந்த ஒரு அந்நிய பெண்ணால் தனித்திருந்திருக்கிறார்களா? இருந்ததே இல்லை. காரணம், இந்த நஃப்ஸ் இருக்கிறதே தீமையை ஏவிக்கொண்டே இருக்கும். அப்ப அந்த நஃப்ஸிலிருந்து கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அதனால் தான் எப்படி நமக்கு துஆ சொல்லி தருகிறான், ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா. இதுதான் நேரான வழி, நாங்க நேர்வழி அடைஞ்சிட்டோம், இந்த நேர்வழிக்கு பின்னால் எங்கள் உள்ளத்தை சருகச் செய்து விடாதே என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள் நல்லவர்கள். அந்த மாதிரி துஆ எத்தனையோ பிரார்த்தனைகளை கேட்கிறோம், எதற்கெல்லாமா கேட்கிறோம். நான் முக்கியமாக கேட்க வேண்டிய ஒரு பிரார்த்தனை, யா அல்லாஹ் இந்த இஸ்லாம் என்கின்ற ஹிதாயத் எத்தனை நபர்களுக்கு கொடுக்காத, எவர்களுக்கெல்லாம் தராத ஒரு நிஅமத்தை எனக்கு தந்திருக்கிற, அந்த நிஅமத்தில் கடைசி வரைக்கும் அதிலேயே என்னை இருந்து மரணிக்க செய்வாயாக. நேர்வழியில வந்தது பெரிய விஷயம் அல்ல, நேர்வழியில் பயணிப்பது பெரிய விஷயம் அல்ல, அதே நேர்வழியில் மரணிப்பதுதான் பெரிய விஷயம். ரசூலோடு வஹி வருகிற பொழுது உட்கார்ந்து அந்த வஹியை எழுதிய ஒரு நபர் முர்த்ததாகி போனார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி வருகிறது, அந்த வஹியை பதிவு செய்கின்ற ஒரு நபர் அப்துல்லா இப்னு சராஹ் என்று சொல்லப்படும் அந்த நபர் ரசூலோட உட்கார்ந்து வஹி எழுதி கொண்டிருந்தவர், குத்தாபுல் வஹியில் ஒருவர் முர்த்ததாகி போயிட்டார். சில அறிவிப்புகளில் சொல்லப்படுகிறது அவர் ஃபத்ஹுல் மக்காவில் மறுபடியும் இஸ்லாத்திற்கு வந்துட்டார்னு சொல்லி. ஆனா இடையில இஸ்லாத்தை விட்டு வெளியில போயிட்டார்ல. அப்ப எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நமக்கு நேர்வழியை கொடுத்திருக்கிறான். அந்த நேர்வழியை பாதுகாக்க நம்ம தவறிவிடக் கூடாது. ஒவ்வொரு தினமும் அனுதினமும் ஷைத்தான் இதற்காகத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். அப்படித்தான் அல்லாஹ்விடத்தில் சொன்னான், கால ஃபபிமா அக்வைதனி லஅக்உதன்ன லஹும் சிராத்தகல் முஸ்தகீம் ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين. இப்லீஸ் அல்லாஹ்விடத்தில் பேசுகிறான். என்ன சொல்லுகிறான்? கால ஃபபிமா அக்வைதனி, இறைவா உன் அடியார்கள் செல்லக்கூடிய அந்த நேரான பாதை இருக்கிறதே சிராத்துல் முஸ்தகீம், அந்த பாதையில போய் நான் உட்கார்ந்துக்கிறேன். அவனுடைய வலதுபுறம் இடதுபுறம் முன்னால் பின்னால் எல்லா பக்கமும் வருவேன், வந்து அவனை வழிகெடுப்பேன், அவனை வழிகெடுக்க முயற்சி செய்வேன். வலா தஜிது அக்தரஹும் ஷாக்கிரீன், நிறைய மக்களை, அதிகமான மக்களை நன்றி உள்ளவர்களாக பெற்றுக்கொள்ள மாட்டாய், உனக்கு நன்றி கெட்டத்தனமாக நடப்பார்கள் இப்லீஸ் அல்லாஹ்விடத்தில் சொல்லுகிறான். அப்ப அவனுடைய இருபத்தி நான்கு மணி நேர வேலையும் அதுதான், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி அவனுக்கு அதான். இவனை எப்படி வழிகெடலாம்? ஒரு ஆலிம் அவனை எப்படி வழிகெடுக்கலாம்? ஒரு கல்வி பயிலக்கூடிய மாணவன் அவனை எப்படி வழிகெடுக்கலாம்? ஒரு இளைஞன் ஒரு இளைஞி அவளை எப்படி வழிகெடுக்கலாம்? ஒரு பெண் இவளை எப்படி வழிகெடுக்கலாம்? அவனுக்கு தெரியும். அந்த ரூபத்தில் ஒவ்வொரு முறையும் என்ன செய்வான், வந்து கொண்டே இருப்பான். இந்த பலாமிற்கு எப்படி இந்த உலக ஆசை, இந்த பெண் மீது இந்த மற்ற மனோ இச்சை இப்படி கொண்டு ஷைத்தான் வந்தானோ, அதே போன்று ஒவ்வொரு நபரிடத்திலும் ஒவ்வொரு விதமாக வருவான். பாருங்க, இன்னொரு ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்தில இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியில நாடுகள் கடந்து கண்டங்கள் கடந்து பரவ வேண்டும் என்பதற்காக பல நாட்டு மன்னர்களுக்கு கடிதங்கள் எழுதினாங்க. இஸ்லாத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, நான் அல்லாஹுடைய தூதராக இருக்கிறேன் என்று சொல்லி பல மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, மன்னர்களுக்கு கடிதம் எழுதினாங்க. அப்படி கடிதம் எழுதப்பட்ட ஒரு மன்னர் தான் ஜபலா என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னர். அந்த மன்னருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் எழுதியிருந்தாங்க. அந்த ஆனால் அந்த மன்னர் அந்த கடிதத்திற்கு எப்போ பதில் கொடுப்பார் என்று சொன்னா, உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியில தான் பதில் கொடுப்பாரு. அபூபக்கர் சித்திக் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மரணம், அதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியில தான் அந்த கடிதத்தை பார்த்து படித்து உமர் ரலியல்லாஹு கிட்ட வந்து இஸ்லாத்தை படிப்பார், தெரிந்து கொள்வார். கடைசியில பிடிச்சி போய் இஸ்லாத்தை ஏற்றுக்குவார்.
அப்ப கொஞ்ச நாள் உமர் இல்லாமலும் இருப்பார். ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஹஜ்ஜுடைய காலம் வரும். அப்ப அவருக்கு ஒரு ஆசை, உமர் இல்லாமலோடு சேர்ந்து ஒரு ஹஜ்ஜை செய்யலாம் என்று சொல்லி ஹஜ்ஜு செய்வார். ஹஜ்ஜினுடைய எல்லா கிரியிலும் செய்து முடிப்பார். கடைசியில ஹஜ்ஜு செய்தவர்கள் உம்ரா செய்தவர்களுக்கு தெரியும், தவாஃபுல் விதா என்று சொல்லுவாங்க. தவாஃப் விடை பெறக்கூடிய தவாஃப். கடைசியில தவாஃப் பண்ணிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். அந்த தவாஃபுல் விதா செய்கின்ற பொழுது இந்த ஜபலா என்கின்ற மன்னர் அப்படியே தவாஃப் செஞ்சுட்டு வராரு காபாவை. அப்ப திடீர்னு பார்த்தா பின்னாடி இருந்து ஒரு ஆளு அவருடைய ஆடையை மிதிச்சிடுறாரு. மிதிச்சுல ஆடை கிழிஞ்சிருச்சு. திரும்பி பார்த்தா ஒரு கருப்பின ஒரு அடிமை, கருப்பின ஒரு அடிமை என்ன செஞ்சிடறாரு, மிதிச்சிடுறாரு. இதை பார்த்தோன்னே அவருக்கு பயங்கரமான கோபம், ஓங்கி அடிச்சிடுறாரு, கண்ணு காயப்படுறது. காரணம், அந்த மேலை நாட்டவர்களுக்கு கருப்பினத்தவர்களை பார்த்தாலே ஒரு வெறி, இனவெறி. எவ்வளவு பெரிய உயர்ந்த கொள்கை, உயர்ந்த கலாச்சாரம் உள்ள வந்தாலும் இந்த இனவெறி என்பது அவருடைய உள்ளத்திலே ஊறி போன விஷயம். ஏன் இப்ப சமீபத்துல ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னால் வரைக்கும் கூட என்ன எப்படி எழுதி போட்டிருப்பாங்க ஹோட்டல்ல, இங்க கருப்பினத்தவர்களுக்கும் நாய்களுக்கும் அனுமதி கிடையாது என்று எழுதி போட்டிருப்பாங்க. அவ்வளவு வெறி. இப்ப அதனாலதான் பார்த்தோன்னு ஓங்கி ஒரு அறை, கண்ணு பயங்கரமா காயப்பட்டுரும். அவர் நேரம் உமர் இல்லாட்ட வந்து சொல்லுவாரு, அமீருல் முஃமினீன் அவர்களே, இது போன்று தெரியாம மிதிச்சிட்டேன், அதற்காக என்னை காயப்படுத்திட்டாரு. இப்ப ஜபலாவை அழைத்து வர சொல்லுவாங்க, கொண்டு வரப்படுவார். இந்த மாதிரி அவர் காயப்படுத்தினீங்களா? ஆமா. நீங்க அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இல்லை என்று சொன்னால் அவரை எப்படி காயப்படுத்தினீர்களோ அதே போன்று நீங்களும் காயப்படுத்தப்படுவீர்கள், இதுதான் சட்டம் என்று சொல்லுகிறார். ஜபலாவிற்கு கோபம், ஒரு அடிமைக்காக என்ன நீங்க காயப்படுத்துவீங்களா? ஒரு கருப்பினத்தை ஒரு அடிமைக்காக ஒரு மன்னனாகிய என்னை காயப்படுத்துவீர்கள் என்று சொன்னால், அப்படி ஒரு சட்டம் இஸ்லாத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அந்த இஸ்லாமே எனக்கு தேவையில்லை என்று சொல்லுகிறார். இஸ்லாம் எனக்கு தேவையில்லை. உமர் அவங்க சொல்றாங்க, இஸ்லாத்தினுடைய சட்டம் என்ன தெரியுமா? கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். அல்லாஹ் சொல்லி காட்டுகிற அந்த வசனத்தை சொல்லிவிட்டு சொன்னார்கள், இதுக்கு நீங்க என்ன செய்யணும், கட்டுப்படணும். இப்ப இஸ்லாத்தை விட்டு வெளியில போறீங்க என்று சொன்னால் முர்த்ததாகி விட்டால் என்ன சட்டம் தெரியுமா? மரண தண்டனை, பாத்துக்கோங்க என்று சொல்லுகிற பொழுது ஜபலா கொஞ்சம் சுதாரிச்சுட்டு எனக்கு இரவு வரை அவகாசம் கொடுங்க என்று கேட்டு இரவு வரை அவகாசம் வாங்கி அப்படியே இரவோடு இரவாக ஊரை விட்டு அப்படியே ஓடி போயிடுறார் ஜபலா. ஓடி போய் ஹிருக்கல் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னனை மன்னனுடைய மகளை திருமணம் முடிச்சு அந்த ஹிருக்கலுடைய ஆட்சிக்கு கீழே தன்னுடைய ஆட்சியை வச்சு அப்படியே முர்த்ததாக வாழுகிறார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முறை கடிதம் எழுதுவார்கள், ஜபலா உங்களுக்கு இஸ்லாத்தை சொன்னோம், ஆனால் நீங்கள் மோசமான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து இப்படி போயிட்டீங்களே என்று சொல்லி கடிதம் எழுதி அனுப்புகிற பொழுது அந்த ஜபலா அந்த கடிதத்தை பார்த்து அப்படியே கை சேதப்படுவார். இதற்கு மேல் நம்ம இஸ்லாத்துக்கு வர முடியாதே, காரணம் வந்தோம்னா ஹிர்கல் மன்னன் நம்ம கொன்றுவானே என்று கை சேதப்பட்டு கடைசி வரைக்கும் இஸ்லாத்திற்கு வராமலேயே மரணித்து விடுவான்.
இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேர்வழியை ஒருவனுக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த நேர்வழியை பாதுகாக்க தவறிவிடக் கூடாது. ஷைத்தான் வருவான், பல வழிகளில் வருவான். நேர்வழியை நம் எப்படி ஜபலாவிடத்தில் வந்தான், பெருமை பெருமையை கொண்டு வந்தான். நான் தான், நான் பெரிய ஆள், நான் எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா அன்ற அந்த சிந்தனை உள்ள கொண்டு வந்தான். அதனால தான் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, யாருடைய உள்ளத்தில் கடுகளவும் பெருமை இருக்கிறதோ அவன் சுவனத்தினுடைய வாடையை கூட நுகர மாட்டார் என்று சொன்னாங்களே ரசூலுல்லாஹி அவங்க. அதான் பெருமை. பெருமைனா என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படுது, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒருவர் தன்னுடைய ஆடை அழகாக இருக்குன்னு விரும்புகிறார், இது பெருமையா? இல்ல, அது பெருமை இல்ல. பத்தனுல் ஹக், சத்தியத்தை மறுப்பதும், வகமத்துன் நாஸ், மக்களை மட்டமாக நினைப்பதும் தான் பெருமை என்று சொன்னார்களே. அந்த பெருமையை ஷைத்தான் உள்ள கொண்டு வந்து போட்டான் போட்டான் அப்படியே இஸ்லாம் என்கின்ற மகத்தான ஒரு நியாமத்தை என்ன செஞ்சிட்டாரு, இழந்துட்டாரு. இப்படி ஒவ்வொரு மனிதரிடத்திலும் உலகத்தினுடைய ஆசையை கொண்டு வருவான். வியாபாரத்தில ஹலாமான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இதை ஆசை காட்டுவான். எல்லா விஷயத்திலும் ஒரு குழந்தைகளாக இருந்தால் அதற்கு என்ன செய்வான், ஷைத்தான் கொண்டு வருவான். இப்படி ஷைத்தான் ஒவ்வொரு வழிகளிலும் இந்த இஸ்லாம் என்கின்ற இந்த ஹிதாயத் என்கின்ற மகத்தான நிஅமத்தை நம்மிடத்திலிருந்து பிடுங்குவதற்காக பல வழிகளில் ஷைத்தான் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான். நாம் தான் அந்த விஷயங்களிலிருந்து கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த நிஅமத்தை பாதுகாக்க தவறிவிடக் கூடாது. இந்த உலகத்தினுடைய எத்தனை காரியங்களில் கவனமாக செயல்படுகிறோம். கவனம் சிதறிவிட்டது என்று சொன்னால் அந்த காரியம் சீர்குலைந்து விடும். அப்படிதானே இல்லையா? பைக் ஓட்டுறோம், கவனமா ஓட்டினாதான் சரியான இடத்துக்கு போக முடியும். அந்த இடத்துல கவனம் சிதறியது என்று சொன்னால் அங்க ஒரு விபத்து ஏற்பட்டுரும். பெண்களாக இருந்தாலும் அப்படித்தான், வீட்டுல சமைக்கிறோம், கவனமாக சமைச்சாதான் சமையல் நல்லா வரும். இல்லைன்னா அங்க ஒரு உப்பு கூடிரும், உரப்பு கூடிரும், இல்ல அங்க ஒரு விபத்து கூட ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்ப எந்த ஒரு காரியத்தை இந்த உலகத்தில் செய்தாலும் கொஞ்சம் கவனமாகத்தான் செய்கிறோம். ஆனால் இந்த இஸ்லாம் என்கின்ற இந்த ஒரு நிஅமத்தில சற்றும் கவனக்குறைவாக இருக்கிறோம். இந்த நேர்வழியில சற்றும் கவனக்குறைவாக இருக்கிறோம். அல்லாஹ் கொடுத்த இந்த நிஅமத்தில் இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்து அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையில இம்மையில் வாழுகிற பொழுது முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது முஸ்லிம்களாக மரணிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை ஆக்குவானாக. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.